வரி பங்கீடு அது வந்து உங்களுடைய கான்ஸ்டிடியூஷனல் ரைட். அதுல மத்திய அரசு கையை வைக்கவே முடியாது. நாங்க இவ்வளவு பணம் கொடுக்குறோம், ஆனா எங்களுக்கு இவ்வளவு தான் வருது, இது அநியாயம் அப்படின்னு ஒரு குரல் ஒன்று வருது. குஜராத்துக்கும் இதே தான், மகாராஷ்டிராவுக்கும் இதே தான். இப்போ யாருக்கோ ஒருத்தருக்கு அதிக நிதி தரேன் அப்படின்னு சொல்லும் பொழுது யாருக்கோ ஒருத்தருக்கு குறைவாக தராங்க அல்லது தர்ற தர்றதில்லை. நீங்க உண்மையிலேயே அந்த பணம் உங்களுக்கு ரைட் ராயலா வரணும்னா நீங்க கோர்ட்டுக்கு போனா அந்த ரிலீஸ் ஆயிடும். எப்படி நீ எனக்கு கொடுக்காம போகலாம் அப்படின்னு நீங்க அந்த இடத்துல லீகல் சட்டப்படி நீங்க அங்க போக முடியாது. இந்த இதுல மத்திய அரசு அரசியல் செய்யணுமா அப்படின்னா பொதுவாக அரசியல் செய்யாமல் இருப்பது நல்லது அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த சமீபத்தில் இருக்கிற பட்ஜெட்ல ஜீரோ இன்ட்ரெஸ்ட் லோன் அப்படிங்கிற ஒன்று புதுசாக அது வேற இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நாளைக்கு உங்களுக்கான வரி பங்கீடுங்கிறது ஒன்று, மானியங்கள்ங்கிறது ரெண்டாவது, ஜீரோ இன்ட்ரெஸ்ட் லோன் அப்படிங்கிறது மூணாவதுன்னு மூன்று விதமாக மத்திய அரசிடமிருந்து மாநில அரசுக்கு நிதி வரப்போகுது. இதில் ஃபஸ்ட்டு பார்ட் இருக்கு இல்லையா, வரி பங்கீடு, அது வந்து உங்களுடைய கான்ஸ்டிடியூஷனல் ரைட். அதில் மத்திய அரசு கையை வைக்கவே முடியாது. ஒரு ஃபார்முலா ஒர்க் அவுட் பண்ணுறது, அந்த ஃபார்முலா நியாயமானதா அதை மாற்றணுமா அப்படிங்கிறது அது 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 தனி. ஆனால் ஒரு ஃபார்முலா ஏற்றுக்கொள்ளப்பட்டுருச்சுன்னா அனைத்து மாநிலங்களுக்கும் அந்த ஃபார்முலா படி கொடுக்கணும். இது தவிர இன்னும் நம்ம சொல்லாம விட்டது வந்து மாநில அரசின் நேரடி வரி வருவாய். அது ஸ்டேட் ஜிஎஸ்டிலேருந்து ஆரம்பித்து பத்திரப்பதிவு கட்டணத்திலிருந்து எக்ஸைஸ் வரி, ம மது, பெட்ரோல் அதெல்லாம் போன்று இன்னும் பல ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் இது மாதிரி ஏகப்பட்டது இருக்குது. ப்ராப்பர்ட்டி டேக்ஸோட கார்பரேஷனோடது, பட் ஸ்டேட் கவர்மெண்ட் கீழே வரக்கூடிய வரி வருவாய்கள் அப்படின்னு ஒரு லிஸ்ட் இருக்குது. அது முழுக்க முழுக்க உங்களோடது. அதற்கு பிறகு ஷேரிங் ரேஷியோ படி உங்களுக்கு கிடைக்க வேண்டியது அது வந்து கான்ஸ்டிடியூஷனல், அதை நீங்கள் யாரும் அதில் கையை வைக்க முடியாது. தென் அடுத்து நம்ம ரெண்டு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஜீரோ இன்ட்ரெஸ்ட் லோன், அதை இப்போ பேச வேண்டாம், அது இனிமேல் தான் வரப்போகுது, அதை விட்டுருவோம். இப்போ மீதி இந்த கிராண்ட்டு, கிராண்ட் இன் எய்ட் அப்படின்னு சொல்கிறோம். அது ப்ராஜெக்ட் கிராண்ட். இந்த திட்டத்தை செயல்படுத்தினால் நாங்கள் உங்களுக்கு பணம் தருவோம். அங்கே தான் அவங்களுக்கு நிறைய லீவே இருக்குது. அதில் தான் அவங்க வந்து பீகாருக்கு நான் கொஞ்சம் அதிகமான நிதி தரேன், உத்தரப்பிரதேசத்துக்கு அதிகமான நிதி தரேன். இப்போ யாருக்கோ ஒருத்தருக்கு அதிக நிதி தரேன் அப்படின்னு சொல்லும் பொழுது யாருக்கோ ஒருத்தருக்கு குறைவாக தராங்க அல்லது தர்ற தர்றதில்லை. இப்போ பொதுவாக வந்து அதை என்ன மாதிரி பண்ணுவாங்கன்னா, அந்த டிஸ்கிரிஷனரி பார்ட் அதில் தேர்தல் காரணங்கள் முன்னாடி இருக்கும், பிளெயின் அரசியல் காரணங்கள், என் கட்சி உன் கட்சி இருக்கும். இப்போ ஆந்திரா வந்து மாநிலம் பிரிஞ்சது இல்லையா, தெலங்கானா ஆந்திரா. அப்போ ஆந்திரா வந்து எங்களுக்கு கட்டுமானத்துக்கு நிறையா வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ கான்ஸ்டிடியூஷன்லேயும் உங்களுக்கு கொடுக்க முடியாது. ஆனால் அந்த கிராண்ட் வந்து நீங்கள் கொஞ்சம் ஏற்றி நீங்கள் நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு தலைநகரம் வேணும், அதுக்கு வந்து நாங்கள் வேறு வேறு விதங்களில் உதவி செய்கிறோம் அப்படின்னு சொல்ல முடியும். அது வந்து ஒன் டைம். அதை நான் நே போன வருஷம் கொடுத்தே இந்த வருஷமும் கொடு அப்படின்லாம் கேட்க முடியாது. இந்த இந்த மாதிரிலாம் இருக்குது. கொஞ்சம் வீக்கான ஸ்டேட்டுக்கு கொடுக்கறது, இது இதெல்லாம் சேர்ந்து தான் மொத்தமாக எவ்வளவு தொகை கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டிலிருந்து எவ்வளவு வரி வருவாய் கலெக்ட் ஆகுது, தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு வருது அப்படின்னு பார்க்கறதுல ஒரு வித்தியாசம் இருக்கிறத பார்த்து it is not proportional. நாங்கள் இவ்வளவு பணம் கொடுக்குறோம், ஆனால் எங்களுக்கு இவ்வளவு தான் வருது, இது அநியாயம் அப்படின்னு ஒரு குரல் ஒன்று வருது. பட் இது வந்து தமிழ்நாடு சென்ட்ரிக் இல்லை அப்படிங்கிறத கிளியராக நம்ம பல தடவையில் பார்த்துட்டோம். குஜராத்துக்கும் இதே தான், மகாராஷ்டிராவுக்கும் இதே தான். அதாவது எந்த மாநிலங்கள் எல்லாம் பெரிய மாநிலங்களாக பெரிய பொருளாதாரமாக இருக்கும், உற்பத்தியில் பெரிய, ட்ரேடிங்கில் பெரிய சைஸில் இருக்கிறதுக்கும், ஹரியானா ஃபார் எக்ஸாம்பிள், அது அது வந்து சைஸில் சின்னது, ஆனால் அது டெல்லியை சுற்றி இருக்கிறதுனால, அந்த குர்காவம் போன்ற பகுதிகள் இருக்கிறதுனால, அங்கே நிறைய மேனுஃபேக்சரிங் இருக்கிறதுனால அவர்களோட வரி வருவாய் வந்து கணிசமாக இருக்குது. ஆனால் அவர்களுக்கு திருப்பி கொடுப்பது அப்படின்னு பார்த்தா தமிழ்நாடு மாதிரி தான் அங்கேயும் அங்கிருந்து பெறுவதை விட அவர்களுக்கு கிடைப்பது அந்த பர்சன்டேஜ் வைஸ் குறைவாக இருக்கு. மாறாக பீகார், உத்தரப்பிரதேசம் மட்டும் இல்லாமல் ஜார்க்கண்டிலிருந்து ஆரம்பித்து ஒடிசான்னு பல மாநிலங்களுக்கு இன்றைக்கு எங்க பாரதிய ஜனதா ஆட்சியில் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். உதாரணத்துக்கு ஜார்க்கண்ட்ல பாரதிய ஜனதா ஆட்சியில் இல்லை, ஆனால் அவர்களுக்கு போக வேண்டிய நிதி, அவர்களுக்கு கிடைக்கும் நிதி அப்படிங்கிறது வந்து பர்சன்டேஜ் வைஸ் அங்கிருந்து பெறக்கூடியதை விட அதிகமாக இருக்கு. அது கான்ஸ்டிடியூஷனல் வரி வருவாய் பங்கீடு ரேஷியோ மூலமாக வருவதல்ல, கிராண்டில் இருக்கக்கூடிய மாற்றங்கள். இதில் வந்து உண்மை என்ன அப்படிங்கிறதும் அரசியல் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம கொஞ்சம் பிரித்து பார்க்கணும். தமிழ்நாட்டுக்கு வரியில பங்கீடு கொடுக்கறதுல ஒரு மாற்றமும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. வரி பங்கீடுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது, அந்த ஃபார்முலா படி வரி பங்கீட்டு தான் போயிட்டுருக்கு. அதுக்கு மேலே மத்திய அரசு வந்து குறிப்பிட்ட சில துறைகள், அது வந்து கல்வி, ஹெல்த் கேர், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் போன்ற இடங்கள்ல ஒரு கிராண்ட் அப்படின்னு வச்சுப்போம், மானியங்கள் கொடுக்குது. இது ஒன்று. ரெண்டாவது, அந்த கிராண்ட்லேயுமே கண்டிஷனல் கிராண்ட். இதெல்லாம் நீ இன்ன என்ன பண்ணா நான் தரேன், அப்போ அது ஒரு லிவரேஜாக வச்சுக்கிறாங்க. அது சரியா தப்பா நியாயமாங்கிறத நம்ம கட்டாயமாக அலசுவோம். பட் ஒரு மத்திய அரசு வந்து அதை பயன்படுத்துகிறது. இந்த இடத்துல அதான் நடந்திருக்கு. நீங்கள் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளுங்கள், அல்லது பிஎம் ஸ்ரீ எனப்படும் அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்கிரேடேஷன் திட்டத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏற்றுக்கொண்டால் நான் வந்து அந்த கிராண்ட் வந்து உங்களுக்கு ரிலீஸ் பண்றேன். திங்க் சமக்ர சிக்ஷா அபியான் கிராண்ட்டை நான் ரிலீஸ் பண்றேன், இல்லைன்னா நான் கொடுக்க மாட்டேன், அப்படிதான் சொல்றாரு. ரைட்டா? அப்ப நம்ம கேட்க வேண்டிய கேள்வி வந்து, ஸோ நீங்க உண்மையிலேயே அந்த பணம் உங்களுக்கு ரைட் ராயலா வரணும்னா நீங்க கோர்ட்டுக்கு போனா அந்த ரிலீஸ் ஆயிடும், பிரச்சனையே அங்க அது இல்லை. இது வந்து டிஸ்கிரிஷனரி ஃபண்ட், அதனால தான் நீங்க அரசியலாகத்தான் அதை எழுப்ப முடியும். எப்படி நீ எனக்கு கொடுக்காம போகலாம் அப்படின்னு நீங்க அந்த இடத்துல லீகல் சட்டப்படி நீங்க அங்க போக முடியாது. டிஸ்கிரிஷனரி பவர் இருக்கணுமா ஒரு ஸ்டேட்டுக்கு, ஒரு மத்திய அரசுக்கு? அது மாநில அரசை கொள்கை அளவுல பாதிக்காதா அப்படின்னா கட்டாயமா பாதிக்கும். இதுல நியாய தர்மங்களுக்கு இடம் இருக்கா இல்லையா அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் ரெண்டு விதமா அதை பார்ப்பேன். இதுல கொஞ்சம் அன்ஃபேர்னஸ் இருக்கு. அது யார் செஞ்சாலும் சரி, அது வந்து காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்பொழுது செய்தாலும் சரி, பாரதிய ஜனதா ஆட்சியில் இருக்கும்போது செய்தாலும் சரி, மத்திய அரசு இந்த மாதிரி வந்து ஒரு குவிட் ப்ரோகோ, நீ இதை செஞ்சேன்னா நான் அதை பண்றேன் அப்படின்னு சொல்லணுமா? அது வந்து சொல்லாமல் இருப்பதுதான் சரியானது, நல்லது. ஆனா டோட்டலி அந்த கண்ட்ரோலே நான் வச்சுக்க கூடாது நீ அப்படிங்கிறதுல ஒரு ப்ராப்ளம் இருக்கு. ஸ்டாண்டர்ட்ஸ்ல அந்த கண்ட்ரோல் வைக்கலாம். இதற்கு வந்து வேற நாடுகளை நான் உதாரணம் அமெரிக்காவை சொல்லுவேன் கட்டாயமா. இந்தியாவை விட அதிகமான ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் கொண்ட நாடு. அங்கே கல்வியில முழுக்க முழுக்க அது வந்து மாநிலங்கள் கீழே வ வர்றதாகத்தான் இருந்தது. இப்போதும் பேப்பர்ல கான்ஸ்டியூஷன் படி அது வந்து கல்வி வந்து மாநில பட்டியலில் தான் அந்த நாட்டில் இருக்கு. ஆனாலும் ஒரு கட்டத்தில் கல்வியோடைய ஸ்டாண்டர்ட்ஸாக அவங்க வந்து வெவ்வேறு, I think Obama பீரியடில் தான் இது ஆரம்பிச்சதுன்னு நினைக்கிறேன். அது I am not so sure about this. அவங்க ஒவ்வொரு மாநிலத்திலையும் ரொம்ப வைடு கேப்பை பார்க்குறாங்க. அப்போ வந்து அவங்க ஒரு பாலிசி ஒன்று கொண்டு வராங்க. அப்போ இந்த நிதி பங்கீடெல்லாம் இல்லை, இதே மாதிரி ஒரு கிராண்ட். இப்போ கிராண்ட் கொடுக்கும்பொழுது என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுற ஒரு மாநிலத்துக்கு அதிகமாக நிதி கொடுக்க மாட்டாங்க, நீ தான் நல்லா பண்ணுறியே அப்படின்ட்டு. இந்த ப்ராடிகல் சன் கதை இருக்கு இல்லையா, பைபிளில் வரும் இல்லையா, அதே மாதிரி தான் யார் சரியா பண்ணலையோ அவங்களுக்கு தான் போய் நிதி தருவாங்க. அப்ப சும்மா நிதியை கொடுத்தா அதுவும் நாசமா போயிருங்கிறதுனால என்ன சொல்லுவாங்கன்னா, நீ இந்த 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 ஸ்டாண்டர்ட்ஸை ஏத்தினா ரெண்டு பார்ட் இருக்கும். ஒரு பார்ட் நான் கொடுப்பேன், நீ ஸ்டாண்டர்டை ஏத்துறதுக்கு, ஏத்திட்டேன்னா நான் இன்னும் கொஞ்சம் கொடுப்பேன், ஊக்கத்தொகை மாதிரி. பட் உன்னுடைய ஐடியாவே ஸ்டாண்டர்டை நீ மேலே ஏற்றணுங்கிறது தான். குவாலிட்டி is low, அப்படிங்கிறதுக்காக. ஸோ அங்கே வந்து அது டிஸ்கிரிஷனரி. நீ வந்து கலிஃபோர்னியா நான் இவ்வளோ பெரிய ஸ்டேட்டு, நீ வந்து வியோமிங்க்கு இவ்வளோ கொடுத்துருக்க, எனக்கு இவ்வளோ கொடு அப்படின்னு அங்கே கேட்கவே முடியாது. அவங்க எந்தெந்த மாநிலத்துக்கு மாகாணத்துக்கு நிதி தேவை இருக்கோ, தரம் பிரச்சனை இருக்கோ, கொடுக்கும் பொழுது கண்டிஷனாலிட்டியை கொண்டு வருவாங்க. அதுதான் நம்ம இங்கே வந்து பல்வேறு நிதி இப்போ சமக்ர சிக்ஷா அபியான் பார்க்குறோம். அந்த மாதிரி வந்து அவங்க நிறையா திட்டங்கள் வச்சுருக்காங்க. நான் இன்னும் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நமக்கு லைப்ரரிக்கு வந்து ஆர்ஆர்ஆர்எல்எஃப் அப்படின்னு ஒரு ஃபண்டு ஒன்று உண்டு. நிறைய பேருக்கு இது தெரியாது. ராஜா ராம் மோகன் ராய் லைப்ரரி ஃபண்ட் அப்படின்னு. அது என்ன சொல்லும் அப்படின்னா, கம்ப்ளீட்லி டிஸ்கிரிஷனரி. ஒரு மாநிலம் எவ்வளவு ரூபாய் அதன் தொகையிலிருந்து லைப்ரரிக்கு புக்ஸ் வாங்க செலவு செய்கிறதோ மேட்சிங் ஃபண்டு நான் கொடுப்பேன். நீ ஒரு கோடி தான் போடுறேன்னா நான் ஒரு கோடி தான் உனக்கு கொடுப்பேன். நீ பத்து கோடிக்கு நீ புக் வாங்குறேன்னா நான் உனக்கு இன்னொரு பத்து கோடி தருவேன். புரியுதா? நீ இருபது கோடினா நான் இருபது கோடி கொடுப்பேன். மேட்சிங் ஃபண்டிங் ஸ்கீம் அப்படின்னு வச்சிருக்காங்க. அப்ப இது என்ன இங்க இது வந்து கான்ஸ்டிடியூஷன் வருதா, வரி பங்கீடு வருதா, இதை எதுவுமே கிடையாது. நீ அது நீ புக் வாங்குறது லைப்ரரிக்கு நல்லது, நீ நிறையா பண்ணேன்னா நானும் உனக்கு நிறையா தரேன். அஃப்கோர்ஸ் ஒரு கேப் இருக்கும். நான் ஆயிரம் கோடி போட்டா நீ ஆயிரம் கோடி கொடுப்பியான்னா அது கிடையாது. Up to a certain limit நீ வந்து அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணால் நான் வந்து அதுக்கு ஈக்குவலண்ட்டாக தருவேன்.
ஒரு மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் மாதிரி.
மெமராண்டம் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் கிடையாது, அதுதான் ஸ்கீமே.
ம்
அந்த அதுக்காக பட்ஜெட் அப்ரோப்ரியேட் பண்ணும் பொழுது மேட்சிங் ஃபண்ட் ஸ்கீம், நீ போடலைன்னா நான் கொடுக்க மாட்டேன், நீ ப்ரூஃபை காமி நான் அலோகேட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு, நீ ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லி நான் அதுக்கு ஈக்குவலன்ட் ஃபண்டை கொடுத்துட்றேன்.
ஓகே,
இது ஒரு உதாரணத்துக்காக சொன்னேன் நான்.
புரியுது புரியுது.
இது வந்து பள்ளிக்கல்வி இயக்குநரகத்தோட தொடர்புடையது தான் அந்த லைப்ரரி வந்து அது கீழே தான் வருது. ஓகே, ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த இதில் அரசியல் மத்திய அரசு அரசியல் செய்யணுமா அப்படின்னா பொதுவாக அரசியல் செய்யாமல் இருப்பது நல்லது அப்படின்னு நான் சொல்லுவேன்.